ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கான வாழ்வு நிச்சயிக்கப்பட்டு விட்டது பிள்ளையே. இதை கேட்டால் நீ மிகுந்த சந்தோஷம் அடைவாய். உன்னுடைய துன்பங்களில் உன்னுடன் இல்லாத எந்த உறவும் உன் இன்பத்திலும் அவசியம் இல்லை. இன்பமாக இருக்கும் நாளில் அனைவரும் கூட வருவார்கள். ஆனால் உன்னுடைய துயரத்தில் நிழல் போல் நின்றவர்கள்தான் உண்மையான உறவுகள். நீ நம்பியவர்கள் கைவிட்டு சென்ற அந்த கடினமான தருணத்தில் கூட உன்னுடன் இருந்து உன் கண்ணீரை துடைத்தவர்கள், உன் மனதை தாங்கியவர்கள், அவர்களை உயிர் உள்ளவரை மறக்காதே பிள்ளையே. அவர்களின் உண்மையான அன்பு உன்னுடைய வாழ்க்கையின் பெரும் செல்வம். எல்லா உறவுகளும் வார்த்தைகளால் உருவாக்கலாம், ஆனால் துன்பத்தில் தோன்றும் உறவுகள் மட்டுமே நிஜமாக நீடிக்கும். அவர்களை காப்பாற்றி மதித்து வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் ஆசீர்வாதத்தாலும் அருளாலும் நிரம்பி வழியும். உன்னுடைய வாழ்வு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அவருடனே உன்னுடைய திருமணத்தை நான் நடத்தி வைக்க போகின்றேன். உன்னுடைய மதிப்பு உயர்ந்து கொண்டே போகின்றது. இன்று உன்னை நிராகரித்தவர்களே நாளை உன்னை நாடி உதவிக்கரம் நீட்டுவார்கள். நீ ஒருபோதும் தோற்கவில்லை பிள்ளையே. ஏனெனில் உன்னுடைய நல்ல செயல்களும் உன் சுத்தமான எண்ணங்களும் ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. அவை அனைத்தும் இப்போது உனக்கு நன்மை செய்ய உன்னை தேடி வருகின்றன. வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை பார்த்து வருந்தாதே. இப்போது உன் வாழ்க்கை உயர்விலும் நல்ல மாற்றத்திலும் பயணிக்கின்றது. நீ ஆசைப்படும் வாழ்க்கையை வாழப் போகின்றாய். சில காலங்களில் என்னுடைய திருப்பாதங்களில் முழு நேர பிரார்த்தனையில் உனக்கு ஈடுபட சக்தி கிடைக்கும். எப்போதும் நேர்மறை சிந்தனை உடையனாகவே நீ இரு. அப்போது உனக்கு நடக்கும் நல்லதை ஒவ்வொன்றாக நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன்னுடைய திருமணம் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தாலும் என்னுடைய அனுகிரகத்தாலும் உற்றார் உறவினர்களின் மூலம் அவர்களின் அனைவரும் சந்தோஷப்படும்படியாக உன்னுடைய திருமணத்தை நான் நடத்தி வைக்க போகின்றேன். உனக்கு பிடித்த வாழ்வு என்னுடைய அருளால் நிச்சயிக்கப்பட்டு விட்டது தங்கமே. இனி நீ சந்தோஷ மலையில் நனைய போகின்றாய். உன்னவருடன் உன் கையை பிடித்து கரம் பிடித்து இறுக பற்றிக்கொள். இந்த வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷத்தை நான் கொடுக்கின்றேன். ஓம் முருகா.